சம்பந்தமே இல்லாமல் எங்கேயோ போய் திருமணம் செய்து எங்கேயோ ஓட ஓடி திரிஞ்சு பிறகு எங்கேயோ வந்து இருந்து வேறு இடத்துலேருந்து இன்னொரு ஆள் வந்து ரெண்டு பேரும் கூடியிருந்து மக்களுக்கு நீங்கள் மக்களை வழி நடத்துறீங்க. இது வெக்கமா இல்லையா?
அரசியல் பை
உண்மையியல் தேவைக்காக வைத்தியம் பெண் லோயரும் சேர்ந்து இந்த தளத்தை வந்து உருவாக்கி முதல் வேற ஒரு சப்ஜெக்டில் பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு வந்து போனவர் இப்போ தான் ஒரு இனப்பற்றாளனா வந்து காட்டி அங்கே இருந்து நிதி கலெக்ட் பண்ணி தான் பாராளுமன்றத்துக்கு போனார்.
முதல்
எம்பி ஆகிட்டார் அவர் வந்து. இப்போ முதல் ஒரு பெரிய ஒரு சுத்து மாத்தம் ஒன்று செய்து பண மோசடியும் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கூட சேர்ந்துருக்கிற ரெண்டு பேருமே இதுக்கு குடும்பம் இல்லை, ஒன்று குடும்பத்தை விட்டு வந்து இருக்கிறது.
அதாவது
அப்போ முகம் வந்து தெரிய வந்துட்டு இவர் யுத்த காலத்தில் என்ன செய்த நீங்கன்றது உங்களுக்கு எப்படி தேசிய பற்று வரும்?
உண்மையான உங்களுக்கு
எம்பியின் லோயரும் சேர்ந்து இவ்வளவு நாளும் சங்கவி என்று சொல்லக்கூடிய வாக்கு ரெண்டு வீடியோ இருக்குன்னு இவரே பகிரங்கமாக சொல்றார்.
செய்த
இப்போ என் இன பெண்களை கேவலப்படுத்தி வருகின்றீர்கள். ஒழுக்கத்தை பற்றி கதைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு குடும்பத்தோட வாழ்றீங்களா? இல்லை. எப்படி உங்களோட கூட இருக்கிறவங்க குடும்பத்தோட இருக்கிறாங்களா? இல்லை. அப்போ நீங்கள் எல்லாம் ஆறுன்றதை முதல் தெரிஞ்சு கொண்டு மற்றவனுக்கு ஒழுக்கம். நீங்கள் செய்கிற விபச்சாரம் வெளியே வந்து தெரியல. அப்போ அதுக்கு காசு கொடுக்குறவங்க கூட நீ வாயை சும்மா வச்சு கொண்டுருன்னு சொல்லி சொல்லாமல் அந்த கேஸுக்குன்னு சொல்லி ஒரு காசு கலெக்ஷன், இதுக்குன்னு சொல்லி ஒரு காசு கலெக்ஷன். அடு தலைவருடைய அடுத்த ஆளுன்னு சொல்லிக்குள்ள இவ்வளவு கோபம் வருது எங்களுக்கு.
தலைவர்
அவருக்கு அடுத்த தலைவன் தலைவர்கிட்ட குரல் நான் என்று சொல்லி மக்களை வந்து ஏமாத்துறதும், மக்கள் நீங்கள் அப்படி ஒரு பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கட இனத்தை நீங்களே அவமானப்படுத்தி கொண்டிருக்கிற மாதிரியான செயல்பாடு. சில முக்கியமான விட தேவையில்லாத விஷயங்களை வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு அரசியலாக்குறது, ஒரு கெட்ட அரசியல்.
ஆனது இதெல்லாம்
அப்போ அதுக்கு சமூக வலைத்தளத்தில் ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து நான் வந்து விமர்சிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேன் ஒரு தளத்தில், மெயினான ஒரு தளம். சரி, இந்த தளத்தில் விமர்சிக்க ஏன் நிறைய விமர்ச சின்ன சின்ன விமர்சகர்கள் இதில் இருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு பெரிய லெவலில் ஏன் பார்க்கப்படுது கதைக்கப்படுதுன்னு சொன்னால் இது ஒரு அரசியல்வாதியால் வந்து இயக்கப்படுது. அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு லோயரும் ஒரு எம்பியும் சேர்ந்து இதை வந்து ஒரு என்னென்னு சொல்கிற மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாஸ்டர் பிளான் வந்து ஏன் எனக்கு தம்பி சரி அவங்கள அரசியல்வாதிகள் ஏன் உனக்கு இதுக்குள்ள மாஸ்டர் பிளான் பண்ணுறாங்களே என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து நடக்க பாராளுமன்ற தேர்தல் கடைசி முடிவில் தா கிருஷ்ணான்னு சொல்லக்கூடியவர் எலெக்ஷனில் வந்து நின்றிருந்தார். அவரை பற்றி அவரை அவரை வந்து எலெக்ஷன்லேருந்து அவருக்கு ஓட்ஸ் போட வேணாம்னு சொல்லி கருத்துக்கள் வரைக்குள்ள அவருக்கு சார்பாக நான் கதைச்சிருந்தேன். அந்த அப்போ அங்கே ஆரம்பித்த பிரச்சனை அவருக்கு சார்பு. அப்போ ஒரு ஒரு ஆளை பார்த்தா அவர்கிட்ட கேரக்டர் தெரியும் எங்களுக்கு, இவரோட யாருமே கூட இருந்து எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது, அப்படி ஒரு கேரக்டர் அப்படின்றது வந்து அதில் நான் கதைச்சிருப்பேன். அப்போ அந்த ஒரு பழிவாங்கல் அதுக்கு பிறகு அதோட அந்த விமர்சனத்தோட இந்த பாதை வந்து முடிஞ்சுது. அப்போ இவ்வளோ காலம் கடந்து வந்து இதுக்கு பிறகு இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து வரப்போகுது. அப்போ இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வரைக்குள்ள சோசியல் மீடியாவில் மக்களை ஒரு இடத்துல ஒருங்கிணைக்கணும். இந்த ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொன்னால் இவே ஒருங்கிணைக்கணும், அதே மாதிரி தங்களுக்கு எதிரானவர்களை விமர்சிக்கணும். அப்போ இதுக்கு வந்து ஒரு தளத்தை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக சுருக்கமாக சொல்கிறேன், ஊழை என்று சொல்லக்கூடிய ஒரு தளத்தை வந்து உருவாக்கி இருந்தாங்க. அந்த ஊழை என்று சொல்லக்கூடிய தளத்தை உருவாக்கிட்டு அந்த தளத்தில் அந்த தளத்தை எப்படி மங் மக்களை வந்து நம்ப வச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இதை வந்து வேறு அரசியல்வாதிகள் நீங்களும் வந்து செய்யலாம். இப்போ ஒரு தளத்தை உருவாக்கி வெளிநாட்டில இருந்து உருவாக்குறது, வெளிநாட்டில இருந்து உருவாக்கிட்டு இங்கே ஒரு அட்மினை போட்டு அந்த செயல்பாடு வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அப்போ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விமர்சனம், இப்போ மக்களை முதல் நம்ப வைக்கணும், ஒரு தளத்தை உருவாக்கணும், முதல் மக்களை நம்ப வைக்கணும். மக்களை நம்ப வைக்கணும்னா என்ன செய்யணும்? ஒவ்வொரு ஊர்லேயும் மணல், மண், இல்லை ஏதாவது விபச்சாரம் இப்படி செய்கிற பெண்களையோ இல்லை ஆண்களையோ எடுத்து அதில் உண்மை தகவல் இருந்துட்டு உண்மை தகவல்களை எழுதணும். இப்போ தர்மபுரம்னா தர்மபுரத்தில் ஒரு உண்மையான விஷயத்தை எழுதினா தர்மபுரம் மக்கள்கிட்ட பார்வையெல்லாம் எப்படி மாறிடுமெண்டா இந்த தளம் உண்மைண்டு. அப்படி ஒவ்வொரு ஊரில் இருந்தும் இதெல்லாம் நீங்கள் போய் தேடிக்கொண்டிருக்க தேவையில்லை. மக்களுக்குள்ளே நீங்கள் ஒரு கதை இதை மட்டும் போட்டிங்கன்னு சொன்னால் இங்கே வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கெட்ட பழக்கம் காட்டி கொடுக்குறது. இந்த காட்டி கொடுக்குற ஒரு பழக்கத்தில் வந்து ஒவ்வொருத்தன் ஒவ்வொருத்தனை பற்றி எரிச்சல்ல நிறைய விஷயங்களை வந்து கொடுப்பான். கொடுக்கக்குள்ளே அதை வச்சு கொண்டு மையப்படுத்தி ஒரு ஒருத்தர் உண்மையான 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 விஷயத்தை எழுதி ஒரு ஐம்பது வீதம் உண்மையான செய்தியை வந்து நீங்கள் மக்கள் மத்தியில் வந்து பரப்பணும். ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் நீங்கள் எழுதின விஷயம் ஒரு தகவல் எழுதினா அது உண்மையாக இருக்கணும். அப்போ அந்த மாதிரி எழுதி மக்கள்கிட்ட பார்வை முழுக்க எப்படி மாற்றப்பட்டது? இப்போ இப்போ ஒருத்தர் இங்கே போத கடத்தல் செய்கிறாருன்னா அவரை பற்றி எழுதணும், ஓ இது போத கடத்தல் செய்கிறவன் தானே உண்மைடாப்பாண்டு. அது மாதிரி புதுக்குடியிருப்பில் ஒருத்தன் செய்தானா அவர் இப்படி அவர் இப்படி இவர் இப்படின்னு சொல்லி எழுதிக்குள்ள மக்கள்கிட்ட பார்வை முழுமையாக வந்து மாறிடும். இங்கே பரப்பப்படுற செய்தியெல்லாம் உண்மையானது, ரைட். அப்போ உண்மைன்றதை வந்து நம்ப வச்சு போட்டு அதுக்கு பிறகு அரசியல் பழிவாங்கல் வந்து நடக்குது. இந்த அரசியல் பழிவாங்கல்ல வந்து என்ன எடுத்துக்கொண்டாங்க, என்ன எடுத்துக்கொண்டுட்டு என்னையே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பதிவை வந்து போட்டு கொண்டிருப்பாங்க. இப்போ ஒரு பதிவு போட்டோன்னே வேறு யாக்கள்னு சொன்னால் அண்ணா நான் புலீஸ்ண்ணா நான் இனிமேலும் இப்படி செய்ய மாட்டேன் நான் விட்டுருண்ணா அப்படின்னோடனே அவங்கள வந்து என்ன செய்கிறது, ரைட் நீ நீ சத்தம் போடாமல் இருக்கணும், இது இது சம்மந்தமாக கதைக்கக்கூடாது. அப்படி யூடியூபர்ஸ் இவையிலெல்லாம் கதை கேட்கல சில பேர் அண்ணா மான மரியாதை என்ன பிரச்சனை என்ன அப்படி இப்படி என்னொன்னு டக்கண்டு அவங்கள தங்கட கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்து அடிமைகளாக்குறது. இப்போ நிறைய பேரை வந்து என்ன செய்திருக்கணும், இதை வச்சு விரட்டி கொண்டு இப்போ இந்த தளத்தை மக்கள் உண்மைன்னு சொல்லி பார்க்க வழி கிடைக்குள்ள இப்போ இதுக்குள்ளே வச்சுக்கொண்டு உங்களுக்கு என்ன வேணும்னாலும் செய்வேன். இது என்னத்துக்காக உருவாக்கப்பட்டதுன்னா இந்த அரசியல் தேவைக்காக. அப்போ அரசியல் தேவைக்காக இது யாரால் உருவாக்கப்பட்டது? பைத்தியம் ஒரு லோயர், ஒரு பெண் லோயர் வந்து இருக்கிறா. அந்த பெண் லோயரும் சேர்ந்து இந்த தளத்தை வந்து உருவாக்கிட்டு மக்களை வந்து நம்ப வைக்கணும்ன்றதுக்காக சில தகவல்களை எழுதினோன்னே மக்கள் வந்து அது உண்மையான தளம்னு சொல்லி பார்க்கப்பட்டோன்னா அதுக்கு பிறகு தேவையான ஆட்களை வந்து கொண்டு வந்து இப்போ என்ன வந்து பழி வாங்கணும்னா என்னை பற்றி சும்மாவே கருத்துக்களை வந்து எழுதுறது, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் கதை எழுதுறது தானே. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கதை சொன்னால் நீங்கள் கேட்பீங்க ஆதாரம் இருக்காண்டு, என்ன தேடி வந்து கேட்பீங்க ஆதாரம் இருக்கா, ஆதாரத்தை காட்டு இது செய்யன்னு சொல்லி. ஆனால் இங்கே அப்படியான கட்டமைப்பே இல்லை. இந்த தளம் மையமாக எப்படி இயங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை நாங்கள் போடுறது, அதுக்கு கீழே அவருக்கு ஒரு அந்த இப்போ நான் சொன்ன எம்பிக்கு வந்து நாற்பது பேர் கொண்ட ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. இந்த வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே உள்ள மெம்பர்ஸுக்கு வந்து ரெண்டு ரெண்டு ஃபேக் ஐடி இருக்குது. இந்த ஃபேக் ஐடியிலேருந்து ஒரு நியூஸை வந்து போடுறது. இப்போ என்னை பற்றி தவறாக இப்போ நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறவங்களா உங்களை பற்றி ஒரு தவறான எழுதி இவர் இப்படி இப்படி இன்ன இடத்துல இப்படி இப்படி இப்படியெல்லாம் மோசடி செய்திருக்கிறார் இப்படி என்று சொல்லி எழுதி போட்டு கீழே அந்த ஃபேக் ஐடியில் வந்து கொண்டு வந்து டே இப்போ இப்படி இல்லடா, டே இவன் இப்படிடா, இவன் இப்படி இப்படி ஒரு ஆள்றான்னு சொல்லி கீழே வந்து ஒரு பத்து ஐடி இல்லை இருபது ஐடியில் நீங்கள் எழுதுறது. எழுதினோடனே இப்போ வந்து போஸ்டரை தட்டி பார்க்குறவர் போஸ்டரை தட்டி பார்ப்பார், கீழே உள்ள கருத்துக்களை பார்ப்பார். அந்த கருத்தில் உள்ள ப்ரோஃபைல் எல்லாம் ஒரிஜினலான்றதை போய் தட்டி பார்க்க மாட்டோம்.
கீழே உள்ள அந்த கருத்துக்கள் எழுதி இருக்கு ரைட்டா. இதுவும் ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் ஒரு ஒரு ஆள் வந்து எத்தனை அக்கௌண்ட்டும் திறக்கலாம். அப்போ இந்த கருத்தை வந்து பார்த்துட்டு டக்குன்னு அவங்கள்ட்ட பார்வையில் என்ன இருக்கும், உண்மை போல டக்கு, இதில் எழுதினது விஷயம் உண்மை போல டக்குன்னு. இப்போ இதுவே எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் போய் அங்கே ஒரு நல்ல விஷயத்தை வந்து எழுதியக்குள்ள அதை வந்து என்ன செய்கிறது, டிலீட் பண்ணுறது, இல்லை அவரையே பிளாக் பண்ணி விடுறது. இப்போ எந்த எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் போய் அதுக்குள்ளே வந்து கருத்து எழுதினாங்க என்னை பற்றி விமர்சிக்கக்குள்ள அந்த கருத்தெல்லாம் நீக்கி போட்டு நெகட்டிவிட்டியை மட்டும், அதாவது கூடாத மாதிரி யாரெல்லாம் கதைச்சாங்களோ அந்த கதையை மட்டுமே அதுக்குள்ளே வந்து வச்சுருப்பாங்க. இது ஒரு இந்த நுணுக்கம். இதை வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் நீங்கள் இனி இப்படி செய்தால் தான் பிழைச்சிக் கொள்ளலாம். ஏண்டா மக்கள்கிட்ட பார்வையை பாருங்கள், எந்த ஒரு முகமும் தெரியாத ஒரு ஐடியா வச்சுக்கொண்டு அதை ஒரு உண்மையான தளமாக மாற்றி இன்றைக்கு வந்து செய்து போட்டு முதல் வேற ஒரு சப்ஜெக்டில் பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு வந்து போனவர் இப்போ வந்து எந்த சப்ஜெக்ட் எடுத்திருக்கிறாருன்னு சொன்னால் இதுக்குள்ளே வச்சுக்கொண்டு இதை வச்சுக்கொண்டு மக்கள் எல்லாத்தையும் நான் கவர் பண்ணுவேன். இந்த தளத்தை வந்து இயக்கி கொண்டு இருக்கிற அந்த எம்பியும் லோயரும் எப்படி கூட்டு சேர்ந்துச்சுனம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ரெண்டு பறவைகளும் ஒன்று குடும்பத்தை விட்டு வந்து தனியாக நின்றது. அடுத்தது இன்னும் ஒரு ஆட்களோட இன்னும் ஒரு ஆள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை துணையோட தன்னை ஒரு காதலனோட வாழ்ந்து வந்தவா டக்குன்னு அதை விட்டுட்டு போட்டு வந்து தனியாக கூட்டு சேர்ந்தது. இப்போ இவை ரெண்டு பேரும் இதில் சேர்ந்துட்டினோம். இதை சேர்ந்து மக்களுக்கான தேவைகளை மக்களுக்கான தேவைகளை சரி செய்கிறேன், மக்கள்கிட்ட பிரச்சனையை எடுக்கிறேன்னா இவங்க வந்து எப்படியான கரெக்டர், முதல் முதல் ஒரு பிரச்சனை வந்து குடும்பத்தோடையே இவங்க வந்து வாழையில தனியாக வாழ்ந்த நபர். அப்போ இவங்களோட குடும்பத்தை யாருமே குடும்பம் நடத்த முடியாத நபர்கள். காரணம் என்னென்னா கரெக்டர் பிழை, அவங்களோட கரெக்டர் அவங்களோட யாருமே இருக்கலாது. அது நிறைய பேர் அவங்களோட சேர்ந்து கூட்டு சேர்ந்து எலெக்ஷன் கேட்டு அவ்வளோ பேருக்குமே தெரியும் யாரையும் எல்லாரையுமே பிள்ளைன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். அவர் ஒரு பொதுவான கேரக்டர் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பொது இடத்துல கொண்டே விட்டு ஒரு மூன்று பேரோட வேலைக்கு விடுறேன்னு வைங்களேன், ரெண்டாம் நாள் முதல் நாள் நாள் ரெண்டாம் நாள் நீங்கள் போனீங்கன்னா அந்த ரெண்டு பேரும் பிள்ளை இல்லை மூணு பேரும் பிள்ளைன்னு சொல்லி போட்டு அந்த இடத்துல தான் மட்டும்தான் சரின்னு சொல்லி போகக்கூடிய ஒரு கேரக்டர். அப்போ இந்த எம்பி ஆகிட்டார் அவர் வந்து இப்போ முதல் ஒரு பெரிய ஒரு சுத்து மாத்தொன்று செய்து பண மோசடியும், அதாவது வந்து ஏழை மக்களுக்கு இந்த பணம் பெற்று கொடுக்குறது, இது இன்னொரு வீடியோ கலாச்சாரம்ன்ற மாதிரி பாராளுமன்றத்தில் கதைச்சிருப்பார். ஆனால் அவர் செய்ததெல்லாம் லைவில் போட்டு எங்களுடைய இனப்பற்றோடு இருக்கிற ஒரு சில தமிழர்களை வந்து உணர்வை தூண்டி தான் ஒரு இனப்பற்றாளனாக வந்து காட்டி அங்கே இருந்து நிதி கலெக்ட் பண்ணி தான் பாராளுமன்றத்துக்கு போனார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப நிதி கலெக்ட் பண்ணுற வேலை திட்டத்தில் தான் இருக்கிறார். இவரை நம்பி வேறு எதுக்குமே நிதி கொடுக்கறதுக்கு ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் இருக்கணும். இப்போ அதுவும் பாரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. அதை வந்து அவர் உணர்ந்திருப்பார். இப்போ வந்து உணர்ந்திருப்பார் அந்த நிதி கலெக்ட் பண்ணுற வீதம் வந்து எவ்வளோத்துக்கு வீழ்ச்சி கண்டிருக்குன்னு சொல்லி. அப்போ அவர் வந்து தன்னை ஒரு மாஸ்டர் மைண்டாகவும் தான் ஒரு படித்தவர் என்ற மாதிரி நினைக்கிறார். இப்போ நான் சொல்கிறேனே, ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கூட சேர்ந்துருக்கிற ரெண்டு பேருமே இதுக்கு குடும்பம் இல்லை, ஒன்று குடும்பத்தை விட்டு வந்து இருக்கிறது. அப்போ இவ ரெண்டு பேரும் சேர்ந்து தீர்மானம் எடுத்தால் எப்படி இருக்குமெண்டா, எங்கட இளம் பெண்கள் இங்கே உள்ள தனிநபர்கள் ஒவ்வொருத்தரும் யாரெல்லாம் இப்போ அவரை அவரை வந்து அவரை தூக்காமையோ அவற்றை விஷயத்தை கதைக்காமல் கண்டுகொள்ளாமல் தங்களோட பாட்டில் போய் கொண்டு, இப்போ நான் வந்து பார்த்தா இந்த பாட்டுக்கு அதை பற்றிய கதைக்கல இந்த பாட்டில் பயணித்து கொண்டு வந்தேன். அதே மாதிரி இந்த சங்கவி என்று சொல்லக்கூடிய பிள்ளை முதல் தடவை எல்லா எல்லா மக்களும் முதல் ஆர்வ ஆர்வமாக ஸோ இவர் ஒரு சிறப்பான மனிதர் என்று நானும் அதே மாதிரி ஒரு பார்த்த மனிதர். அதுக்கு பிறகு உண்மை தெரிய ஒவ்வொரு மக்களுமே விலத்தியோட வலிக்கிட்டாங்க. இந்த எலெக்ஷன் டைமே இங்கே உள்ள அவ்வளோ ஆசனங்களும் பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியில் இருந்தது யாருன்னு கேட்டால் அவர் தான். அவருடைய செயல்பாட்டை கட கட்டங்கட்டமாக மக்கள் புரிஞ்சு கொண்டு தான் அவ்வளோ பேருமே வெளியே போனவங்க. இப்போ எல்லா மக்களுக்குமே பொதுவாக வந்து தெரிய வந்துட்டு இவற்றை உண்மையான முகம் வந்து தெரிய வந்துட்டு இவர் மக்களை எந்த அளவுக்கு ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இந்த செயல்பாடு இப்போ ஒரு முகநூல் இயங்கி கொண்டிருக்கு. இந்த முகநூலில் வந்து உண்மையிலேயே ஒவ்வொரு தனிநபரும் வந்து பொது வழியில் அவமானப்படுத்தணுமா? ஒரு பெண்ணை வந்து போட்டு, இப்போ நான் பொதுவாக சொல்கிறேன், நான் டியூஷன் நிலையங்கள் நடத்தி கொண்டு வந்தேன்னா அந்த டியூஷன் நிலையத்துக்கு பத்து ஆசிரியர்கள் இருக்குன்னா அந்த பத்து ஆசிரியர்களையும் இப்போ நிறுத்தி டியூஷனையும் வந்து நிறுத்தினான். ஏன் நிறுத்தினான்னு சொன்னால், எங்கட கல்வி நிலையத்துக்கு கல்வி கற்றுக் கொடுக்குற ஒரு ஆசிரியையை என்னோட தொடர்புபடுத்தி அவருடைய தளத்தில் வந்து எழுதியிருக்கிறார் இப்படி இப்படின்னு. என்ன அவாக்கு வந்து ஒரு பெரிய பிள்ளை, இப்போ ஓயல் படிக்கிற அளவில் ஒரு பிள்ளையும் இருக்குது. அப்போ அந்த பிள்ளையோட மானம் மரியாதை இதை எதுவுமே கவனத்தில் எடுக்காமல் நான் குடும்பத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிற நான் இப்போ நான் வந்து மனுஷியை விட்டுட்டு பிரிஞ்சு வந்து இங்கே தனியாக வாழையில், மனுஷனை விட்டுட்டு ஓடி வந்து வேற ஒரு ஆளோட கூட நின்று வாழையில். அப்போ நீங்கள் சொல்கிற ஆக்கள் யாருன்னு கேட்டால் நீங்கள் இப்படி ஒரு கரெக்டர், இது அப்பட்டமாக எல்லாருக்குமே தெரியும். உங்களோட பின்புலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்பா சம்பளத்துக்கு வேலை செய்தார் அப்படின்றதுலோட இருக்குது, அதை விட வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீங்கன்னு சொல்லி பார்த்தா யுத்த காலத்தில் என்ன செய்தீங்கன்றது உங்களுக்கே தெரியும். நீங்கள் எப்படி விளையாடிக்கணும், உங்களுக்கு எப்படி தேசிய பற்று வரும், ஒரு இனத்தில் பற்று எப்படி வரும், அது சாதாரணமாக வர முடியாது. எங்களுக்கு வரும். ஏன்னு சொன்னால் நாங்கள் பிறந்து வளர்ந்ததுலேருந்து இருபத்தோரு வயது வரைக்குமே அரசாங்கம்ண்டா இதுதானு சொல்லி நம்பி இருந்தாங்க. எங்களுக்கு இன்னொரு அரசாங்கம் இருக்குன்றே தெரியாமல் வாழ்ந்த பொடியல் இந்த இடத்துலயே வாழ்ந்தாங்க. எங்கள்கிட்ட உணர்வு இருக்கும், எங்கள்கிட்ட பற்று இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் நீங்கள் அதை மிஸ்யூஸ் பண்ணி தவறுதல், அதாவது வந்து தவறாக பயன்படுத்துறீங்க. மக்கள்கிட்ட உணர்வை வந்து தவறாக பயன்படுத்தி பார்லிமெண்ட் போயிட்டு இப்போ அடுத்தது உள்ளூராட்சி சபை தேர்தல். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு இப்போ ஊரில் உள்ள மக்கள்கிட்ட பிரச்சனை அது இதெல்லாம் தனிநபர்களை போட்டு தாக்கி எல்லா மக்கள்கிட்ட பார்வையும் அங்கே கொண்டு வந்துட்டு இப்போ தேர்தலுக்காக பயன்படுத்தப்பட போகுது. தேர்தல் உள்ளூராட்சி சபையில் களமிறங்குற அனைத்து உறுப்பினர்களும், வேறு கட்சியில் இறங்குற அனைத்து உறுப்பினர்களும் அங்கே வந்து அவமானப்படுத்தப்படுவினம் அவமானப்படுத்தப்படுவினம். இதனூடாக என்னடு இப்போ நான் சொன்னேன், ஒருத்தனை போட்டுட்டு அந்த பதினஞ்சு ஃபேக் ஐடியை வச்சு கீழே கருத்து பார்க்குறவனும் வாசிங்க. நீங்கள் போய் ஒருத்தரை பற்றி நல்ல மாதிரி கருத்து எழுதிட்டு அந்த கருத்து பிறகு இருக்குதான்னு போய் பாருங்க. நீங்கள் எழுதின கருத்து சில பேர் வந்து கருத்து தெரிவிக்க பயப்படுறது என்னென்னா தன்னை பற்றி போட்டு தவறாக எழுதுவாங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு வந்த ஒரு படியனை கேவலமாக போட்டு எழுதியிருந்தாங்க. அதில் வந்து அவன் இப்படிச்சதான் அப்படிச்சதானு சொல்லி. அப்போ அதால் ஒரு சிலர் வந்து விலகி போயிட்டு எங்களுக்கு மெசேஞ்சர் ஊடாக தம்பி இதெல்லாம் இது கண்டுகொள்ளாத, இது என்னத்துக்கு நடக்குதுன்றது எங்களுக்கு தெரியுதுன்னு. அதே மாதிரி இந்த விஷயத்தை வந்து பார்த்து வெளியில் உள்ள உறவுகளும் நிறைய உறவுகள் உண்மை நிலவையை வந்து புரிஞ்சு கொண்டுட்டீங்க. நான் இப்போ சொல்கிறேன், இதே இந்த எம்பியின் லோயரும் சேர்ந்து இவ்வளவு நாளும் செய்த வேலை எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு ரெண்டு வீடியோ இருக்குது, ரெண்டு வீடியோ இருக்குது, அந்த சங்கவின்னு சொல்லக்கூடிய வாக்கு ரெண்டு வீடியோ இருக்குன்னு இவரே பகிரங்கமாக சொல்கிறார். ரெண்டு வீடியோ ஆதாரம் அவைகிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு சிரிப்புடே. மக்கள் பிரதிநிதியிற வேலையா இது? ஆ ஒரு எங்களோட ஊருக்குள்ளே இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு பிள்ளை வந்து சரி தவறாக வீடியோ பதிவு போடுது, தவறாக கதைக்குதுன்னு சொன்னால் அதை அந்த ஏரியா போலீஸில் கால் பண்ணி, ஒரு எம்பியாக இருக்கிறவர் ஏரியா போலீஸில் கால் பண்ணி இந்த விஷயத்தில் கவனம் செலுத்துங்கன்னு சொன்னாலே அடுத்த நிமிஷம் போலீஸ் வந்து கவனம் செலுத்திட்டு போகுது. ஆனால் அதை கொண்டு போய் அங்கே பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டிய தேவை இல்லை. இது அரசியல். சில முக்கியமான விட தேவையில்லாத விஷயங்களை வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு அரசியலாக்குறது, எங்களோட தேவை என்ன என்று தெரியாமல் இயங்கப்படணும். இப்போ இந்த தளத்தால் என்ன தம்பி நன்மை? இந்த தளத்தால் இப்போ இயங்கி கொண்டிருக்கிற இந்த தளம், அவர் எம்பியின் லோயரும் சேர்ந்து உருவாக்கின தளம், இந்த தளத்தால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழர் தமிழர்களுக்கு இடையில அடிபட போகிறாங்க. தமிழர் தமிழர்களுக்கு இடையில அடிபட போகிறாங்க. இப்போ எப்படி அடிபட போகிறாங்கன்னா, இப்போ குரூப்பாக வந்து இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாவில் இருந்து ஒவ்வொருத்தரை பற்றி தவறான தகவல் பரவிக்கல, அவங்க வந்து பக்கத்தில் உள்ளவனையும் தனக்கு தெரிஞ்ச அறிஞ்சவனையும் இவன் தான் எனக்கு இந்த கறி வேலை செய்துட்டான் அப்படின்னுட்டு அவனை இது செய்கிறதுக்காக தாக்குறதுக்காகவும் அவனை ஏதாவது ஒன்று செய்யணும்ன்ற ஒரு வெறியோட ஒருத்தன் ஒருத்தன் இதுக்குள்ளே ஓடுபட்டு திரியிறான். அப்போ இந்த ஒரு இதை நிலப்பாட்டை உருவியா உருவாக்கியாச்சு. இனி அரசியல் பெரிய தலைவர்களை வந்து விமர்சிக்க அந்த தலைவர் கடுப்பாகி இங்கே உள்ள தமிழ் தலைவர் இப்போ இவங்களுக்குள்ள ஃபுல்லாகவே வந்து அடிபாடு நடக்க போகுது. அப்போ இந்த நாலரை வருஷமும் எங்களுக்கு எதுவுமே தேவைன்னு சொல்லி நாங்கள் கேட்க போகிறது இல்லை. ஏனெண்டா பைத்தியம் இருக்கிறது, இதுக்குள்ளே இருக்கிறது யாருன்னு கேட்டால் பைத்தியம். பைத்தியத்துக்கு வந்து மக்கள் பிரதிநிதி என்ன, மக்கள் பிரதிநிதி என்ன செய்யணும் அப்படின்றத வந்து முதல் தெரிஞ்சிருக்கணும். எங்களோட நோக்கம் என்னன்றதை தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் வரைக்குள்ள என்ன சொல்லி வந்தீங்கன்றதை தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் விட்டு போட்டு இப்போ நீங்கள் இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் சம்பந்தமே இல்லாத வேலை திட்டங்களை வந்து எடுத்து செய்கிறீங்க, சம்பந்தமே இல்லாமல் கதைக்கிறீங்க. இனங்களுக்கு இடையில், முஸ்லீம் மக்கள் தமிழ் மக்களுக்கு இடையில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும் அவர்களை. இதையும் ஒரு அரசியல் தான். நான் இப்படி கதைச்சிட்டேன்னொன்னே இவர் நினைக்கிறார் முட் ஒட்டுமொத்த தமிழரும் தனக்கு வந்து டேய் இப்படி கதைச்சிட்டான்னு இவனை எதிர்க்கிறான்னொன்னே இவனுக்கு சார்பாக இருப்பாங்கண்டு. இந்த அரசியல் எல்லாம் கடந்த காலம் மலையேறி போச்சுது. இப்போ மக்கள் வந்து நல்ல தெளிவாக இருக்கிறாங்க. எது எது செய்தி எது பிள்ளை, மற்றவண்ட இதில் போய் யாரும் தலையிடக்கூடாது. இப்போ எங்கட சில பாரம்பரிய பழக்க வழக்கங்கள் இருக்குது. அந்த பழக்க வழக்கங்களில் வந்து நாங்கள் வேறு யாரும் வந்து எங்களை குறை சொன்னால் கை வச்சா அதை பற்றி குறையாக கதைச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் முஸ்லீம் மக்கள்கிட்ட தரப்பில் இருந்து பார்க்கணும். பார்க்கைக்குள்ள வந்து விளங்கிரும் அவங்களோட உணர்வுகள், அவங்களுக்குன்ற ஒரு மத பண்பாடு, அவங்களோட கலாச்சாரங்கள் இதுகள் எல்லாம் இருக்குது. அதுகளை யாருமே எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க இயலாது. நாங்களும் என்னத்துக்காக போராடி கொண்டிருக்கிறோம்னா அதை விட்டு கொடுக்க இயலாதுன்றதுக்காக தான் இன்று வரைக்கும் போராடிக்கணும். அதை மாற்றி அமைக்கக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு. அப்போ அங்கே போய் தீண்டி இது ஒரு அரசியல் தான்.
படிச்சுனா நீங்கள் ஓஎல் டே ஓஎல் கூட படிச்சிருப்பீங்களாடா? இங்கே கூடுதலான பேர் ஓஎல் படிக்காத அவ்வளோ பேரையுமே கேவலப்படுத்துறதுக்கு சமம். இப்போ படித்தவன்ன்றது வந்து நான் சொல்லுவேன், ஒரு வசனத்தை அப்படியே சொன்னால் திருப்பி அப்படியே கற்றுக்குட்டி என்று சொல்கிறது, அதை பார்த்துட்டு அப்படியே சொல்லுமா இருந்தால் அது படித்தால், அதை விட படிப்பையும் பயன்படுத்தி சுய சிந்தனை என்று சொல்லுவோம். சுய சிந்தனைன்றது வந்து மேலதிகமாக சிந்திக்க தெரிஞ்ச மனிதர்கள் நிறைய இருக்கிறாங்க. கணக்கை கதைக்க மாட்டாங்க, உள்வாங்க மாட்டாங்க. வேறு ஒருத்தண்ட விஷயத்தை சிந்திச்சு நிறைய விஷயத்தை அவன் ஏற்கனவே வெளியே தெரியாத விஷயத்தை எல்லாம் புரிஞ்சு வச்சிருப்பான். அப்படியான மனிதர்கள் இருக்காங்க. படிப்பை விட பகுத்தறிவு முக்கியமானது. படிப்பை வச்சு ஒன்றுமே செய்யலாது. அப்போ இது வரைக்கும் இப்போ நான் வந்து எனக்கு ஒரு கேஸுமே இல்லை. நான் நினைச்சேன்னு சொன்னால் ஐம்பது கேஸும் வேண்டிட்டு போவேன். ஐம்பது கேஸும் வேண்டிட்டு வெளிநாட்டிலேருந்து கேஸை டீல் பண்ணணும் எனக்கு தாங்கண்டா. நீ உண்மையிலேயே ஒரு படித்த மனுஷன், சட்டம் தெரிஞ்சிருந்தால் அந்த சட்டத்தை எப்படி கையாளணும், என்னென்ன முறையில் கையாளணும், எந்த விஷயத்தை எப்படி கொண்டு போகணும்னு தெரிஞ்சால் இங்கே சட்ட சிக்கல் இல்லை. சட்டத்துக்கு முரணான செயல்பாடுகளை நாங்கள் செய்து போட்டு இப்போ நான் செய்து நாளைக்கே வந்து வந்து நிற்கவா பதினஞ்சு கேஸோட பதினஞ்சு கேஸோட வந்து நிற்கலாம். எங்களுக்கு பதினஞ்சு கேஸ் இருக்குது, எல்லாம் உங்களுக்கு தாண்டானது. இதெல்லாம் ஒரு கெட்ட அரசியல். அப்போ அதுக்கு காசு கொடுக்குறவங்க கூட நீ வாயை சும்மா வச்சு கொண்டுருன்னு சொல்லி சொல்லாமல் அந்த கேஸுக்குன்னு சொல்லி ஒரு காசு கலெக்ஷன், இதுக்குன்னு சொல்லி ஒரு காசு கலெக்ஷன். என்னென்னு கேட்டால் தலைவருக்கு அடுத்த ஆளாம், தலைவருடைய அடுத்த ஆளாம். அடே தலைவருடைய அடுத்த ஆளுன்னு சொல்லேக்குள்ள இவ்வளவு கோபம் வருது எங்களுக்கு. அவற்றை தியாகம், அவர் தன்னுடைய குடும்பத்தையே வந்து இழந்தவர். அவருடைய இது வந்து வார்த்தைகளால் யாருமே அதை பற்றி கிட்டையும் போய் நிற்கலாது. உண்மையான தியாகமும் உண்மையான தலைவனும்னு சொன்னால் ஒரே ஒரு ஆள் தான். நீங்கள் யார் அப்படின்றது வந்து இப்போ மக்களுக்கு வந்து தெரியும். நார்மலாக உங்களுக்கு இதில் சம்பந்தமே இல்லை, உனக்கு உணர்வு வர்றதுக்கு வாய்ப்பும் இல்லை அப்படின்றத வந்து நான் ஆணித்தனமாக சொல்லிக்கொள்கிறேன். இப்போ நான் சொன்னது, நான் இருபத்தொரு வயது வரையும் இங்கே வாழ்ந்தேன். நான் இதுக்குள்ளேயே ஒரு அரசாங்கத்துக்குள்ளே வாழ்ந்தேன். நான் அதுக்கு பிறகு தான் இன்னொரு அரசாங்கம் இருக்குன்ற விஷயமே தெரியும். அப்படி இருக்கேக்குள்ள சம்பந்தமே இல்லாமல் எங்கேயோ போய் திருமணம் செய்து எங்கேயோ ஓட ஓடி திரிஞ்சு பிறகு எங்கேயோ வந்து இருந்து வேறு இடத்துலேருந்து இன்னொரு ஆள் வந்து ரெண்டு பேரும் கூடியிருந்து மக்களுக்கு நீங்கள் மக்களை வழி நடத்துறீங்க. இது வெக்கமா இல்லையா? உண்மையிலேயே நான் இப்போ சொல்கிறேன், அந்த சங்கவி என்று சொல்லக்கூடிய பிள்ளைய அவமானப்படுத்தி அதை உன்னுடைய பக்கத்தில் வந்து பகிர்ந்திருந்த. அதே மாதிரி என்னையும் என்னுடைய கல்வி நிலையத்தில் படிக்கிற பிள்ளைய படிப்பிக்கிற பிள்ளைய வந்து சேர்த்தெழுதி அதை சிரித்து கொண்டு பகிர்ந்திருந்த. அதே மாதிரி தேவையில்லாமல் ஒரு தனிநபர்களை வந்து கேவலப்படுத்தி அதை உண்ட பக்கத்தில் வந்து பகிர்ற. அப்போ உண்மையிலேயே நீங்கள் யார் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சு கொள்ளுங்க. மக்கள்கிட்ட பொது, அதாவது ஒரு மக்கள் பிரதிநிதி என்றால் அவருடைய பார்வை எல்லா மக்களையும் சார்ந்ததாக வந்து இருக்கும். ஒரு ஊருக்கு ஒரு பிரச்சனை இல்லை, ஊருக்குள்ளே அது இது இல்லை, இல்லை ஏதாவது மக்கள்கிட்ட தேவைப்பாடு, அது வந்து பெரிய அளவில் அரசாங்கத்தோட போய் அணுகி, அதுவும் வந்து ஆச்சிரா பூஜிராண்டா அடிரா புடிரான்னு சொல்லி கதைக்கிறது இல்லை. எங்களுக்கு இது இது என்னுடைய மக்களுக்கு தேவை இருக்கிறது, இதை இதை எனக்கு நீங்கள் ஒத்துழைச்சு அணுகி அணுகி அதாவது அணுகுமுறை இருக்குது பாராளுமன்றத்தில் எப்படி அணுகிறன்றது. இப்போ எங்கட சனத்துக்கும் வந்து தெரியாது உண்மையிலேயே. இப்படி மூச்சு பிடிக்க கதைச்சிட்டு அதுக்கு எதுவும் செய்வாங்களாண்டா எல்லாருமே சிரிக்கிறாங்க.
இப்போ இவ்வளவு காலம் எவ்வளவோ எம்பிமார் வந்து போயிருக்கிறாங்க, ஆனால் மற்றவங்க பார்த்து சிரிக்கிற அளவுக்கு நடந்து கொள்ளையில. இப்போ உலகமே பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ஒரு காமெடித்தனமாக தேவையற்ற கதைகளையும் தான் பாயிண்ட்ஸ் பிடிச்சு கதைக்கிறாராம். எந்த பயனுமே இல்லை. எனக்கு நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச அரசியல் ஒரு பார்லிமெண்ட்டில் ஒரு எம்பியால் வந்து என்ன செய்ய முடியும்னா இது. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூன்று நாலு நாளாக பேச்சுக்கள் வந்து ஊருக்குள்ளே நடக்கிறதும் ஊருக்குள்ளே நடக்கிற விவ இப்போ விபச்சாரம் செய்கிறாக்களை கலெக்ட் பண்ணி கொண்டு திரிவாங்கன்னு நினைக்கிறேன் பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு. இப்படி என்ன சொல்ல, அது அந்த ஏரியா ஜிஎஸ் அந்த ஊர் மக்கள் சேர்ந்து முடிவெடுக்கிற விஷயம். அந்த ஊரை கொண்டு போய் கேவலப்படுத்துறது இல்லை. இப்படி இப்படி இன்ன இடத்துல இப்படி என்று சொன்னால் அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா என் இன என் இன பெண்களை கேவலப்படுத்தி வருகின்றீர்கள். கொண்டு போய் இப்படி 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 எங்களோட ஏரியாவில் நடக்குது, அவள் இப்படி செய்கிறான்னு சொல்லி. அப்படி இல்லை. அதை வந்து எப்படி அணுகணும் எப்படி செய்யணும்னு சொன்னால் அது ஒவ்வொரு கிராம சேவையாளரும் அந்த ஏரியாவில் இருக்கிற ஊர் தலைவர் அதே மாதிரி இவை அவை தான் அந்த விஷயங்களை வந்து கையில் எடுக்கிறது. அப்போ தேவையில்லாத விஷயங்களை வந்து கையில் எடுத்து தேவையில்லாத இளம் பெண்களை கேவலப்படுத்தி, இப்போ என்ன கேவலப்படுத்துங்க அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் என்னுடைய குடும்ப உறுப்பினர்களையும் என் சார்ந்தவர்களையும் வந்து கேவலப்படுத்துறது. இப்போ என்னூடாக உதவி செய்த ஒரு அக்காவை பற்றி கேவலமாக எழுதி போட்டிருந்தாங்க. அதை என்னத்துக்காகன்னு சொன்னால் என்னூடாக உதவி செய்ய யாரும் வரக்கூடாது. என்னூடாக விளம்பரம் செய்த ஒருவரை வந்து கேவலப்படுத்தி எழுதியிருந்தாங்க. கிளிநொச்சியில் ஒரு கடையில் போய் விளம்பரம் செய்தால் அதை டக்குண்டு அவன்ட அந்த லோயரும் எம்பிரை மணியில் வந்து உடனே போட்டு உடனே அவங்களே ஷியா பண்ணுறாங்க. அந்த ஆளை பற்றி கேவலமாக ஒரு விளம்பரம், இந்த கடை இன்ன இதில் இருக்குன்னு சொல்லி ஒரு பல்ப் கடை ஒரு பல்ப் விற்கிற கடைக்கு வந்து விளம்பரம் செய்திருந்தான். அந்த விளம்பரத்தை கொண்டு போய் அந்த விளம்பரம் செய்தவரை பற்றி எழுதி எந்த படத்தையும் போட்டு அதை கேவலமாக எழுதுறாங்க. அப்போ இதை மக்கள் வந்து விளங்கி கொள்ளணும். இதோட பிரதான நோக்கம் என்ன? எப்படி சில பேர் வந்து சொல்லுவாங்க இது சொன்னாலுமே விளங்காது. ஆனால் பல மக்களுக்கு வந்து இது வந்து விளங்கும். அதாவது என்ன நடக்குது, என்னத்துக்காக இது செயல் செயல்படுது, ஒரு குற்றம் வந்து வைக்கக்குள்ளே இவர் இன்ன இன்ன குற்றம் செய்திருக்கிறார், இந்த இதுக்குரிய ஆதாரம் இந்தா இருக்குது இந்தா இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களை பற்றி ஒரு விமர்சனம் எழுத சொன்னால் முகம் தெரியாத ஐடி, உங்களுக்கு எந்த ஒரு கேஸும் வராது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாட்டி நான் என்ன வேணுமென்னாலும் எழுதுவேன். உங்களை பற்றி நீங்களே பார்த்து திகைச்சு போகிற அளவுக்கு உங்களை பற்றி கட்டுரை எழுத இயலும். என்றால் கதை தொகுக்க தெரிஞ்சால் சரி, இப்படி இப்படி செய்த நீ, இப்படி இப்படி போய்க்கல நீ, இப்படி செய்த நீ எல்லாம் இப்படின்னு சொல்லி ஒரு தொடராக அந்த கதையை சரியாக வந்து எழுதி போட்டு தள்ளி விட்டால் சரி. அப்போ இதை வந்து கேட்க பறிக்க ஆக்கள் இல்லை, அதை யார் வேணுமென்னாலும் செய்யலாம். அப்போ நீங்கள் யோசிக்க உங்களுக்கு தெரியும், ரைட். அப்போ இதோட இப்போ அடுத்த நோக்கம் என்ன செய்ய போகுதுன்னு சொன்னால் அரசியல் தேவைக்காக வந்து பயன்படுத்தப்பட போகுது. இதுக்கு வந்து அரசாங்கம், இப்போ இலங்கை அரசாங்கம் வந்து இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கிற அரசாங்கத்தோட படங்களும் அவங்களோட சின்னங்களையும் தான் பயன்படுத்தினோம். இப்போ திசை காட்டுகிற சின்னத்தை வந்து ஆரம்பத்தில் வந்து பயன்படுத்தி இருந்துச்சுன்னா பெரிய பெரிய ஆக்கள்கிட்ட படங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏன் பயன்படுத்துகிறாங்கன்னா மக்கள்கிட்ட அப்படி காட்டுறாங்க, இது அரசாங்கத்தால் செயல்படுத்துன்னு. உண்மையிலேயே அரசாங்கமும் இதை வந்து கண்டுகொள்ளல. காரணம் என்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் இவங்களுக்குள்ளேயே அடிபட்டு கொண்டு இருக்கணும். இப்போ பாருங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இதுதான் பரபரப்பாக போய் கொண்டிருக்கும். ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுத்து விட்டா அதை கவ்வி கொண்டு நிற்பாங்க, அதுக்கு மேலே வெளியே வந்து வர மாட்டாங்கன்ற மாதிரி பார்த்து இப்போ வந்து இதுக்குள்ளே இவங்களே ப்ரோக்ராம் பண்ணி சண்டை பிடிக்க இப்போ நாலரை அஞ்சு வருஷத்துக்கு ஒவ்வொரு எம்பி ஒவ்வொருத்தரை பற்றி நீ இல்லை நீ இல்லை நீ கேவலம் நீ கேவலம் நீ நல்லதில்லை நீ, இதுதான் நடக்கும். இதை விட வேறு எதுவுமே நடக்காது. பாருங்க, யாராவது ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து எங்களுக்கு ஒரு தீர்வு திட்டத்தை தாங்க, இல்லை எங்களுக்கு ஒரு இப்போ தீர்வை தாங்க, இல்லை எம்பி மேரம் ஒன்று கூடியதுன்னு கதைக்கிறாங்க. தனித்தனியாக நான் இப்போ கதைக்கிறேன் பாருன்னா அதை மூச்சு பிடிச்சி அதில் வந்து மெயினாக பார்த்தா எல்லாருமே டீசெண்டாக போனாக்கள், பார்லிமெண்ட் போனாக்கள் எல்லாருமே டீசெண்டாக நடந்து கொள்கிறாங்க, டீசெண்டாக இருக்கிறாங்க. எங்களோட ஒரு பெரிய ஒரு அவமானமாக வந்து பார்க்குறது இவரை தான். இவர் வந்து எந்த விதத்துலையுமே உணர்வாளன் கிடையாது. அதுக்கான நிறைய ஆதாரங்கள் வந்து இருக்குது. அவருடைய பேச்சுக்கள் இப்போ ஒரு இப்போ எங்களோட இனத்தில் ஒரு பற்று வச்சவர், இனத்தில் உள்ள தலைவரை நேசிக்கிறவர்னு சொன்னால் அவருடைய பேச்சுக்கள்லேயே தெரியும் எப்படி கௌரவமான பேச்சு இருக்குமென்று சொல்லி. அந்த பேச்சையே நான் காணல. முடிவழி முடிவை வலிச்சிட்டு வா, எவ்வளவு கீழ்த்தனமான வசனங்கள் இருக்கோ அதுகளை பயன்படுத்தி இப்படி யாருமே கதைக்க மாட்டாங்க. இது வந்து நிறைய தமிழ் மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் எங்களோட பேச்சு வந்து எப்படி இருக்கும், எங்களோட பேச்சு வந்து எவ்வளவு தெளிவாக இருக்கும்னு சொல்லி. அந்த பேச்சு இல்லாமல் இது வந்து ஒரு கீழ்த்தனமான பேச்சுக்களை வந்து வெளியே வந்து கதைக்கிறது, இது செய்கிறது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய அவமானமாக வந்து பார்க்குறேன். அது சரி, எல்லாத்தையும் செய்யலாம், ஆனால் தலைவருக்கு அடுத்த தலைவன், தலைவர்கிட்ட குரல் நான் என்று சொல்லி மக்களை வந்து ஏமாத்துறது. மக்கள் நீங்கள் அப்படி ஒரு பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட இனத்தை நீங்களே அவமானப்படுத்தி கொண்டிருக்கிற மாதிரியான செயல்பாடு என்ன சொன்னால் அவ்வளத்துக்கு மக்கள் எதிர்ப்பு வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கூடிட்டுது. ஏன்னா இவற்றை இவர் அந்த பெண்கள் மீது ஏற்படுத்தின அவதூறுகள், பெண்களை வந்து கதைச்சி போட்டு தானே வந்து ரெண்டு வீடியோ இருக்குண்டா உண்மையிலேயே அந்த ரெண்டு வீடியோ இருந்தால் கூட அதெல்லாம் தூக்கி விட்டு போட்டு ஒரு பெண்ணை எங்கட பெண்ணை அவமானப்படுத்தாதுன்னு சொல்லி போட்டு போகிறது தான் ஒரு சிறந்த ஒரு ஆளுக்கு, அதாவது சிறந்த தலைவன் சொல்லாம் உண்மையான உணர்வாளனுக்கு வந்து செயல்பாடு. இது வந்து தனிப்பட்ட ரீதியாக எங்கட இன பெண்களையே நீ கேவலமாக கதைச்சு உனக்கு ரெண்டு வீடியோ இருக்குது நீ ஒழுக்கமானண்டா, ஒழுக்கத்தை பற்றி கதைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு குடும்பத்தோட வாழ்கிறீங்களா? இல்லை. எப்படி உங்களோட கூட இருக்கிறவங்க குடும்பத்தோட இருக்கிறாங்களா? இல்லை. அப்போ நீங்கள் எல்லாம் ஆறுன்றதை முதல் தெரிஞ்சு கொண்டு மற்றவனுக்கு ஒழுக்கம். நீங்கள் செய்கிற விபச்சாரம் வெளியே வந்து தெரியலை, ஆனால் வெளியே யாரும் செய்தால் அது விபச்சாரமாக தெரியுது உங்களுக்கு. எனக்கு
இப்போ எம்பி லோயர் வந்து மக்களுக்கு யார் அப்படின்றது வந்து ஓரளவுக்கு வந்து விளங்கிட்டு சில பேர் தற்கொலை மன்னிக்கணும் தற்கொலை சொல்லுவாங்க. அவங்க மட்டும் தான் அதில் வந்து விஷயங்கள் விளங்காதார்கள். ஒரு ப்ரோக்ராம் பண்றாங்க, அவர் நினைக்கிற தான் படிச்சால் படிக்காதவர்கள் மூலம் வந்து எப்படி இருக்கும், இவருக்கு இப்படி உணர்வுபூர்வமா அப்படி கதைக்க எனக்கு பின்னால் நினைக்கணும், இந்த விஷயங்கள் எடுத்து கதைக்க, இனவாதம் பேச, பிரதேசவாதம் பேசக்குள்ள எனக்கு பின்னால் தூண்டப்பட்டு வருவீங்க சொல்லி முந்தி இந்த சாதியில் எல்லாம் தோன்றதுக்கான காரணமே தலைவன் ஒருத்தன் வரணுன்றதுக்காக ஒரு பிரிவா வந்து இவன் என்ன சாதி என்ன சாதி அதுக்கு ஒரு தலைவன் வந்து இருந்தான். அதுக்கு அதுவே ஒரு பிரிவா வந்து வந்தது. இந்த பிரிவினை உண்டு பண்ணி தலைவனாகிறது அப்படின்றது வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை பற்றி உங்களுக்கு தெரியாது தெரிவிப்பாங்க. ஒரு பிரிவினை உருவாக்கி ஒரு பகுதியினரை எங்களுக்கு சார்பாக வந்து மாற்றிக்கொள்வது, அந்த வேலை திட்டத்தை விட்டுட்டு எங்களோட உணர்வுகள், எங்களுடைய தியாகங்கள், அதுக்கு பிறகு நிறைய தியாகங்கள் இருக்கு, அதுல எதுவுமே சம்பந்தப்படுத்தாம தனியாக உங்களோட வாழ்க்கையை மட்டும் சொல்லி அரசியல் பண்ணுங்க, அது அரசியல் பண்ணுங்க, அது உங்களுக்கு சிறப்பானதா இருக்கும். நீங்க இந்த தமிழ் தேசியம் என்ற ஒரு போர்வைக்குள்ள வந்து அதை காப்பாற்ற மனிதனா வந்து எங்களை அவமானப்படுத்தாதீங்க. எங்களை வந்து ஒரு சிரிப்பா ஆக்கிட்டீங்க. நீங்க பார்லிமெண்ட்ல வந்து சிரிப்புக்குரிய ஆட்களை வந்து மாத்திட்டீங்க. இனியும் அந்த செயல்பாட்டை வந்து செய்யாதீங்க. இதை விட மேலதிகமாக எதுவும் பிரச்சனை சொன்னா அதை